டெய்லி என்ட்ரி எடுக்குமா? ஸோ நமக்கு ட்ரேடிங் டெய்லி நடக்குமான்னு நிறைய பேர் கேட்டீங்க. நமக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆன ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக என்ட்ரி எடுத்துரும். மார்க்கெட் வந்து எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, ட்ரெண்டியாக இருந்தாலும் சரி, சைட்வேஸாக இருந்தாலும் சரி. ஸோ சைட்வேஸ் மார்க்கெட்னா நமக்கு அவாய்ட் பண்ணுமா அப்படிலாம் கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சைட்வேஸ் மார்க்கெட்லையும் நாங்கள் அப்சர்வ் பண்ண வரைக்கும் மார்க்கெட்டோட ஓப்பனிங்கில் நல்லாவே மூவ்மெண்ட் இருக்குது, வால்டாலிட்டி அதிகமாகவே இருக்குது. ஸோ நாங்கள் ட்ரேட் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டோட ஓப்பனிங்கில் தான் பண்ணுறோம். ஜென்ரலாக இன்ட்ராடே பண்ணுறவங்க அந்த டைம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க ட்ரேடிங்க்கு ஆர்டர் பஞ்ச் பண்ணாலும் அவங்களுக்கு என்ட்ரி கிடைக்காது. பட் இங்கே algorithm trading, so algorithm auto ட்ரேடிங்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு மார்க்கெட் ஆர்டர் பஞ்ச் பண்ணி இமீடியட்டாக கேட்ச் பண்ணி கொடுத்துரும். ஸோ என்ட்ரியை எடுத்தே கொடுத்துரும். மார்க்கெட்டோட ஃப்ளோவை பொறுத்து தான் என்ட்ரியும் எடுக்கும். ஸோ நம்ம பண்ணுறது ஆப்ஷனில் பையிங் தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கால் ஆப்ஷனா புட் ஆப்ஷனா எந்த ஆப்ஷனில் என்ட்ரி எடுக்கணும், மார்க்கெட் ஃப்ளோ எப்படி இருக்குன்னு அதுவே ஆட்டோமேட்டிக்காக டிசைட் பண்ணிக்கும். நம்ம டெய்லி ஜஸ்ட் இன்புட் மட்டும் கொடுத்தா போதும். இன்புட்னா உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது அதை பேஸ் பண்ணி நீங்கள் எத்தனை லாட் பண்ண போறீங்க, ஒரு லாட்டா ரெண்டு லாட்டா இல்லை நூறு லாட்டா இரநூறு லாட்டா எவ்வளோ லாட் பண்ண போறீங்க, டார்கெட் அமௌண்ட் என்ன, ஸ்டாப் லாஸ் அமௌண்ட் என்ன, இந்த பேசிக் டீட்டெயிலை டெய்லி காலையில் மார்க்கெட் ஓப்பனருக்கு முன்னாடியே ஒரு ஒம்பது மணி எட்டே முக்காலுக்கு கூட நீங்கள் ஒரு ஆர்டர் மாதிரி பஞ்ச் பண்ணலாம். நான் பஞ்ச் பண்ணியும் காட்டுறேன். ஸோ இதை நீங்கள் பஞ்ச் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா லைவ் மார்க்கெட்டில் உங்களுக்கு எந்த ப்ரெஷரும் இல்லை, ட்ரேடிங் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதுவே என்ட்ரி எடுத்து அதுவே எக்ஸிட் பண்ணி கொடுத்துரும். ஃபைவ் மினிட்ஸ், அதாவது மார்க்கெட் ஓப்பன் ஆகிற ஃபைவ் மினிட்ஸ் நைன் டுவெண்ட்டிக்குள்ளே என்ட்ரி எடுக்கும். டென் ஓ கிளாக்குள்ளே ட்ரேடிங்கை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துரும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்கேல்பிங்காக தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஸோ மேலே ஏறினா கால் ஆப்ஷன் எடுத்துடணும் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் ட்ரேடிங்கே வந்து டிசைன் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி என்ட்ரி எடுக்கும். எக்ஸிட் ஆகிறது நம்ம செட் பண்ணுற target or stop loss reach ஆனோன்னா exit ஆயிரும். நாங்கள் ஒரு ஸ்மால் டார்கெட் தான் யூஸ் பண்ணுறோம். அதனால கொஞ்சம் ஈஸியாகவே எக்ஸிட் ஆகுது. நாங்கள் அதிகபட்சம் டென் ஓ கிளாக் சொல்கிறோம். பட் நாங்கள் அப்சர்வ் பண்ண வரைக்கும் டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதுக்குள்ளே நமக்கு ட்ரேடிங் வந்து கம்ப்ளீட் ஆயிருது தான். ஒரு நைன் ஃபார்ட்டிக்குள்ளே ஆக்சுவலி வந்து பார்த்தா ட்ரேடிங் கம்ப்ளீட் ஆயிருது. நீங்கள் டென் ஓ கிளாக் அப்புறம் உங்கள் டே டு டே ஒர்க் பார்க்க போயிடலாம். இந்த மாதிரி தான் இந்த ஆல்கோவை டிசைன் பண்ணி வச்சிருக்கோம். இதுக்காக நீங்கள் எதுவும் அனாலிசிஸ் பண்ணவோ இது பண்ணவோ தேவை கிடையாது. ட்ரேடிங் ஆட்டோமேட்டிக்காகவே நடந்துரும். நான் இப்போ உங்களுக்கு ஆர்டர் பஞ்ச் பண்ணி காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு டவுட் என்கொயரி இருக்குன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எதுவும் டவுட் கேட்கணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் பிடிஎஃப் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன், படிச்சு பாருங்கள். டவுட் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நான் பண்ண போகிற மாதிரி தான் நீங்கள் ஆர்டர் பஞ்ச் பண்ணுவீங்க. நீங்கள் இதை வாட்ச் பண்ணுற மூலியமாக உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் ஆன மாதிரியே இருக்கும். ஸோ வீடியோவை கட் பண்ண பாருங்கள். ஆல்கோ ஓப்பன் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஓல்டு டேட்டாவை டெலீட் பண்ணணும். அதுக்கு டெலீட்டில் ஆல் கொடுத்துடலாம். டேட்டா ஃபீல்டையும் டெலீட் பண்ணணும். ஸோ டெலீட் பண்ணிடுவோம். Open Ami broker chart open ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஃபியூச்சர் சார்ட்டை ஆட் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம நிஃப்டியா பேங்க் நிஃப்டியா என்ன ஸ்கிரிப்ட்ன்றதை இங்கே தான் நம்ம செலக்ட் பண்ணுவோம். நிஃப்டியோட ஃபியூச்சர் சார்ட்டை இப்போ நான் ஆட் பண்ணுறேன்.
ஸோ கரண்ட்டில் ஜனவரி மாதம் போய்கிட்டு இருக்கு, அது டுவெண்ட்டி செவன்த் எக்ஸ்பைரி ஆகுது. ஸோ அந்த கான்ட்ராக்ட் ஆட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக டுவெண்ட்டி ஃபைவ் ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட ட்ரேட் ஆயிருக்கு. So twenty five four hundred call option, twenty five four hundred put ஆப்ஷனை நான் இப்போ ஆட் பண்ண போகிறேன். ஸோ நம்ம இப்போ ட்ரேட் பண்ணுறது மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணுறோம். ஸோ லைவ் மார்க்கெட்டாக இருந்தால் நமக்கு மார்க்கெட் ஏறுதுன்னு சொல்லிட்டு கால் ஆப்ஷன், இல்லாட்டி மார்க்கெட் இறங்குதுன்னு சொல்லிட்டு புட் ஆப்ஷனில் நம்ம ஆர்டரை பஞ்ச் பண்ணுவோம். பட் டெய்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே ஆர்டர் பஞ்ச் பண்ணுறதுனால ரெண்டு ஆப்ஷனையுமே இன்புட்டாக கொடுத்துருவோம். ஸோ அதுவே ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டோட சினாரியோவை பார்த்துட்டு நமக்கு கால் ஆப்ஷன் எடுக்கணுமா புட் ஆப்ஷன் எடுக்கணுமான்னு சூஸ் பண்ணி அதுவே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ட்ரேட் பண்ணிடும். ஸோ டெய்லி நம்ம ஃபியூச்சர் சார்ட்டை ஆட் பண்ணி க்ளோசிங் ப்ரைஸ் எடுத்து அதை பேஸ் பண்ணி கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன்னு சொல்லிட்டு ரெண்டையுமே நம்ம ஆட் பண்ணி வச்சிடணும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நம்பர் ஆஃப் லாட், எத்தனை லாட்டுன்னு சொல்லி சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு லாட்டா, ரெண்டு லாட்டா, இல்லை நூறு லாட்டா, இரநூறு லாட்டான்னு. ஸோ டிஃபால்ட்டாக ஒரு லாட் இங்கே இருக்கும், அதை நான் டுவெண்ட்டி லாட்டுன்னு சொல்லி மாற்றிக்கிறேன். ட்ரேட் மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா பை ஒன்லி. ஸோ நம்ம ட்ரேட் பண்ணுறது ஆப்ஷனில் பையிங் மட்டும்தான் பண்ணுறோம், அதனால் பை ஒன்லின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸ்டாண்டர்டில் இருக்க டிக்கையும் ரிமூவ் பண்ணிடலாம். அதே மாதிரி இப்போ கீழேயும் வந்து ரிமூவ் பண்ணிடுவோம். ஸோ டுவெண்ட்டி லாட் அப்டேட் பண்ணிவிட்டு ட்ரேட் மெத்தட் பை ஒன்லி கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு ஆப்ஷன் பை பண்ணுறதுக்குரிய ப்ரீமியம் இருந்தால் போதும், ட்ரேடிங் வந்து நடக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம டேஷ்போர்ட் போயிடலாம். ஃபைலில் ஸ்டார்ட் கொடுக்குறோம். இது கொடுத்தா ஆட்டோ ட்ரேட் நமக்கு இனிஷியேட் ஆகும். இது இனிஷியேட் ஆனோன்னா டார்கெட் அமௌண்ட் செட் பண்ணணும். Ten thousand rupees target set பண்ணுறோம். மார்க்கெட் ஓப்பன் ஆன கொஞ்சம் நேரம் கழித்து நமக்கு என்ட்ரி எடுக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். டென் தௌசண்ட் டென்னில் ப்ராஃபிட் புக் ஆயிருக்கு. இந்த மாதிரி தான் என்ட்ரி எடுத்தது எக்ஸிட் ஆயிருக்கு. இது ரிலேட்டட் டவுட் என்கொயரிக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, டீட்டெயில் நான் சென்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் subscribe பண்ணிக்கோங்க. Thank you.